அர்ஷின் நிழலுக்கு கீழால் நிழல் பெறக்கூடியவர்கள். இந்த ஹதீஸ் எல்லா பேர்களும் படித்திருக்கின்றோம். சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு. அல்லாஹு தஆலா எந்த நிழலும் இல்லாத அந்த மஹ்ஷருடைய நாளிலே, மறுமையுடைய நாளிலே 7 கூட்டத்தினர்களுக்கு அவனுடைய நிழலிலே நிழல் கொடுப்பான். இப்போ அவனுடைய நிழல் என்றால் அதிலேயே ஹதீஸ் கலை அறிஞர்களுக்கு மத்தியில் சில கருத்துகள் இருக்கின்றது. ஏன்னா சில அறிஞர்கள் வந்து பலமாக, முக்கியமாக ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமீன் என்று சொல்லக்கூடிய பெரிய ஒரு அறிஞர், அந்த அறிஞருடைய கருத்து, இன்னும் சில அறிஞர்கள் முன்னைய அறிஞர்களுடைய கருத்தும், இந்த நிழல் என்பது அல்லாஹுடைய நிழல் என்று சொன்னால் அல்லாஹ் நாளைய கியாமத்திலே ஒரு நிழலை அவன் உருவாக்குவான். ஒரு நிழலை அல்லாஹு தாலா படைத்து இந்த மக்களை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி அந்த நிழலுக்கு கீழால் எந்த நிழலும் இருக்காது, எந்த நிழலுமே இருக்காது. இதை ஷம்சு கூவிரத், கியாமத்து உண்டாகிற நேரத்தில் சூரியனுடைய வெளிச்சம் அப்படியே எடுக்கப்பட்டுவிடும். அதற்கு பின்னால் சூரியன் வந்து அவர்களுடைய தலைக்கு மேலால் ஒரு மைல் தூரத்தில், ஒரு குச்சியுடைய தூரத்தில் கொண்டு வந்து வைக்கப்பட்டால் நிழல் இருக்காது, நிழலே இல்லை, எந்த நிலைமை இல்லை. கடுமையான வெயிலே மக்கள் வாடி வறண்டு வியர்வையிலே தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா தானாக ஒரு நிழலை படைப்பான் என்ற ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதை விடவும் அர்ஷுடைய நிழல் என்பதுதான் நமக்கு தெரிந்த அளவில் பொருத்தமானதாக இருக்கின்றது. என்றால் வேறு ரிவாயத்துகளில் இந்த அரசுடைய நிழலுக்கு கீழால், அரசுடைய நிழலுக்கு கீழால் நிறைய ஹதீஸ்கள் வந்திருக்கின்றது. அரசுடைய நிழல் என்று வந்திருக்கின்றது. ஆகவே அரசு வந்து அல்லாஹு தாலாவுடைய சிம்மாசனம், அது மிகவும் பெரியது. அரசை சுமக்கக்கூடியவர்கள் வயஹ்மிலு அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமஇதின் சமானியா. சாதாரண நாட்களிலே அரசை சுமக்கக்கூடிய மலக்குமார்கள் எத்தனை பேர்கள்? 4 பேர்கள். கியாமத்துடைய அகோரம், அந்த கியாமத்துடைய அதிர்ச்சியின் காரணமாக அரிசை சுமக்கக்கூடிய மலக்குகளை அல்லாஹு தாலா இரட்டிப்பாக்குவான். 8 பேர்கள் அரிசை சுமப்பார்கள். சொல்லிவிட்டு நபியவர்கள் சொல்லுகின்றார்கள், அரிசை சுமக்கக்கூடிய மலக்குமார்களை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு சொல்லும்படி அல்லாஹ் எனக்கு சொன்னார். அரிசை சுமக்கிற மலக்குகளை பற்றி, அதில் ஒரு மலக்கை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் தெரியப்பட சொல்லி, நான் அரிசன்னா நாங்கள் சிம்மாசனம்னா நம்ம எப்படி கற்பனை பண்ணுற மாதிரி இருக்குமே, அதனால அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் உங்களுக்கு கொஞ்சம் அதை பற்றி சொல்ல சொல்லி. அந்த ஒரு மலக்குடைய காது சோனை இருக்கின்றதே, அதுக்கும் இந்த தோல் புஜத்துக்கும் இடையில உள்ள ஸ்பேஸ் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம். மசீரத்து சபஈன் அல்லது சபமியா, 70 அல்லது 700 வருடங்கள் பயணம் செய்யக்கூடிய தூரம். லா இலாஹ இல்லல்லாஹ். இன்றைக்கு ஆக பெரிய பாடி பில்டர்ஸ்னா 6 பேக்கா அப்படி இருந்தோன்னு சொன்னால் என்ன செய்யறது? ஒரு ஜான் தான் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஜான் 1.5 ஜான் இருக்கும். ஒரு 2 ஜான் வரைக்கும் என்ன செஞ்சிருக்கலாம், பெரிய பாடி பில்டர்ஸ் ஆயிருந்தா இருக்கலாம், அவ்வளோதான் மேக்சிமம். 700 அல்லது 70 வருடங்கள் பயணம் செய்யக்கூடிய ஞாபகத்தில் எனக்கு 700 தான் ஞாபகம் இருக்குது. மசீரத்து சபமிஅத்தி ஆம், 700 வருடங்கள் பயணம் செய்கிற அளவு.
தூரம் கொண்ட அளவு தோல்னால தான் தாங்கி இருக்கிறாங்க. எதை? அல்லாஹுடைய சிம்மாசனத்தை, அர்ஷை அவர்கள் தாங்கி நிற்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். ஆகவே அந்த அர்ஷுடைய நிழல்னா அது பெரிய நிழல், அது பெரிய நிழல். அந்த நிழலுக்கு கீழால் நிழல் பெறக்கூடிய கூட்டம் என்று சொல்லி ஹதீஸிலே பலர்களை நாங்கள் பார்க்கலாம். அதிலே சுருக்கமாக நீங்கள் எல்லாம் தெரிஞ்சதுதான். அதில் நபி அவங்க பட்டியல் இருக்கிறாங்க. இமாமுன் ஆதில், நீதமான இமாம், வஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தில்லா, அல்லாஹு தாலாவுடைய இபாதத்திலே வளர்ந்த வாலிபன். சொல்லுங்க, இமாமுன் ஆதில் வஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தில்லா வரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் பில் மசாஜித். மூன்றாவது யாரே? ஒரு மனிதனுடைய உள்ளம் பள்ளியோடு தொடர்பட்டிருக்குதுன்னு சொன்னால் பள்ளிக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறது இல்லை, எப்பையும் தொழுகையுடைய அந்த சிந்தனையில் இருப்பார். தொழிலுக்கு சென்றாலும் வெளியே சென்றாலும் வியாபாரத்தில் இருந்தாலும் அவரே தொழிலோட அந்த தொழுகையோட பள்ளியோட தொடர்பு கொண்ட உள்ளத்தை படைத்த ஒரு மனிதன். இது பெரிய பாக்கியம். ஒரு மனிதனுக்கு பள்ளியோட தொடர்பு கொண்ட அந்த உள்ளம் ஒரு மனிதனுக்கு கிடைப்பது என்பது பெரிய பாக்கியம். மூன்றாவது. நான்காவது, வரஜுலானி தஹாபா ஃபில்லாஹி இஜ்தமஅ அலைஹி வ தஃபர்ரக அலைஹி, அல்லாஹுக்காக வேண்டி நேசம் கொண்டு அல்லாஹுக்காக வேண்டி இணைந்து அல்லாஹுக்காக வேண்டியே பிரிந்து சென்றவர்கள், அல்லாஹுக்காக வேண்டியே பிரிந்து சென்றவங்க. இதெல்லாம் தனித்தனி விளக்கம் சொல்லப்பட்ட விடயங்கள். ஐந்தாவது வந்து யாரு? வரஜுலுன் தஅத்ஹு இம்ரஅத்துன் ذات மன்சிபின் வ ஜமாலின் ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ். வரஜுலுன் தஅத்ஹு இம்ரஅத்துன் ذات மன்சிபின் வ ஜமாலின், அழகும் அந்தஸ்துக்கும் உரிய ஒரு பெண் அவரை தகாத காரியத்துக்காக அழைத்த நேரத்திலே ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ், நான் அல்லாஹுவை அஞ்சுகின்றேன் என்று சொல்லி தவிர்ந்து கொண்ட மனிதன். ஆறாவது மனிதன் யாரே? ஆறாவது மனிதன் வரஜுலுன் தஸத்தக பிஸதகத்தின் ஃபஅக்ஃபாஹா ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு. லா இலாஹ இல்லல்லாஹ். ஒரு மனிதர் தர்மம் செய்கின்றார், தர்மத்தை எந்த அளவு மறைத்து செய்கின்றார் என்று சொன்னால் தன்னுடைய வலது கரம் கொடுப்பது இடது கரத்துக்கு தெரியாத அளவு, இடது கரத்துக்கு பேச தெரியும் என்று சொன்னால் அதுக்கே தெரியாது என்ற அளவுக்கு மறைத்து கொடுக்கிறார். மனைவிக்கு தெரியாம, பிள்ளைகளுக்கு தெரியாம, யாருக்கும் தெரியாம, யாருக்குமே தெரியாம, தன்னுடைய இடது கைக்கு தெரியாம சொன்னா என்ன, அவ்வளவுக்கு இரகசியமாக மறைத்து தர்மம் செய்வது. இன் துப்து ஸதகாத்தி ஃபனிஇம்மாஹி வ இன் துக்ஃபூஹா வ துஅதூஹா அல் ஃபுகரா. அல்லாஹ் சொல்கிறான், சதகாவை நீங்கள் பகிரங்கமாக கொடுத்தால் நல்லதுதான், ஆனால் அதை மறைத்து அந்த ஏழைகளுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது மிகவும் சிறந்தது, அது மிகவும் சிறந்தது. அந்த அளவுக்கு தர்மத்தை மறைத்து கொடுக்கக்கூடிய மனிதன். ஏழாவதாக நபி அவர்கள் சொல்கின்றார்கள், வரஜுலுன் ذكرல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனாஹ். ஏழாவது மனிதன் யாரே? அல்லாஹுடைய சிந்தனை அவனுக்கு எப்பொழுது வருகின்றது? தனிமையிலே, கஷ்டமான நேரம், தனிமையில அல்லாஹுடைய சிந்தனையை வந்து அல்லாஹுவை நினைத்து அவன் அழுதான். அல்லாஹுடைய தண்டனை, அவனுடைய வல்லமை, அல்லாஹ் அவனுக்கு செய்திருக்கக்கூடிய பாக்கியங்களுக்கு எதிரிலே அவன் செய்து கொண்டிருக்கக்கூடிய குறைகள், இவைகளை நினைத்து ஒரு மனிதன் அழுகின்றான். தனிமையிலே என்று சொன்னால் அதுக்கு வந்து இருட்டறை என்ற அர்த்தம் கிடையாது. வாகனம் ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே தனிமையில் அந்த சிந்தனையிலே அழலாம். தொழுகையிலே தனித்திருக்கக்கூடிய நேரத்திலே அழலாம்.
ஆகவே அந்த பக்குவம் ஒரு மனிதனுக்கு வந்து விட்டதுன்னு சொன்னால் இவனும் இந்த பாக்கியத்தை பெறுகின்றான். அப்போ இவங்க எல்லாருக்கும் தனித்தனியான தலைப்பு. இதெல்லாம் இந்த 7 பேர் எடுத்து பார்த்தோம்னா இது ஆண்களுடைய பேரை சொல்லப்பட்டால் பெண்களுக்கு இதே சட்டம் தான். 2 பெண்கள் அல்லாஹுக்காகவே நேசம் வைத்தால், அதே நேரத்தில் பள்ளியோட தொடர்புள்ளவங்கன்னு சொன்னால் பள்ளி தேவையில்ல, அவர்களுடைய அந்த முசல்லா, அந்த சஜ்ஜாத் தொழக்கூடிய அந்த இடம், அதில் தொடர்புள்ளவங்க, அதோட தொடர்புள்ளவங்க அந்த இடத்துக்கு. அதனால தான் என்ன செய்யறது, ஒரு இஸ்லாமிய வீட்டிலே, இஸ்லாமிய ஒரு இல்லத்திலே வந்து தொழுகைக்கான ஒரு கண்ணியம் பேணப்படக்கூடிய ஒரு இடம் தயார் செய்யப்பட வேண்டும். ஒரு எளிமையான ஒரு சிறிய இடமாவது ஒரு தனிமையான கண்ணியம் கொடுக்கப்படக்கூடிய ஒரு இடம் இருக்க வேண்டும். அந்த இடத்தை பார்க்கக்கூடிய நேரத்திலே தொழுகையுடைய சிந்தனை அந்த பெண்களுக்கு வர வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் ஆண்களுக்கு பள்ளியின் மீது ஆசை வருவதை போன்று அந்த பெண் பிள்ளைகளுக்கும் மனைவியர்களுக்கும் அந்த இடத்தின் மீது ஆசை வர வேண்டும். அந்த இடத்தை நோக்கி அவர்கள் விரைய வேண்டும். அப்ப இந்த ஹதீஸில் அவர்கள் எப்படங்குவாங்க? அந்த ஏற்பாடு இருந்தால்தான். அந்த ஏற்பாடு இல்லை, கண்ட இடத்துல போட்டு தொழுகிறதே, தொழுகை எந்த இடத்துல இல்லை, அந்த ஏற்பாடு ஒன்று இல்லை என்று சொன்னால் இது ஒரு பெரிய குறை. ஒரு இஸ்லாமிய இல்லம் இப்படி இருக்க முடியாது. நிச்சயமாக தொழுகை அறை என்று சொல்லி வசதி இருந்தால் அதுக்குன்னு தனி ஒரு அறையை நாங்கள் ரிசர்வ் பண்ணுறது வேற விஷயம். அப்படி இல்லாட்டி ஒரு கார்பெட்டுடைய ஏரியாவாவது இது தொழுகையுடைய இடம், அதில் ஒரு காப்பட்டை வச்சு, அதில் ஒரு குரானை வச்சு, ஒரு திக்கரை வச்சு, ஒரு அதுக்காருடைய ஏற்பாட்டை செய்து வச்சோம் என்று சொன்னால் இது ஒரு பெரிய முறை. ஏன் இந்த ஹதீஸிலே அடங்கலாம். இந்த ஹதீஸில் பெண்களையும் உள்வாங்குவதற்கு அது ஒரு முறை. அப்போ அவர்களுக்கு பள்ளியோட தொடர்பு கொண்ட நிலை என்ன இப்போ அப்போதான் வரும். அதே போன்றே வஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தில்லா, அல்லாஹுடைய இபாதத்திலே வளர்ந்த வாலிபன் என்றா அல்லாஹுடைய இபாதத்திலே வளர்ந்த வாலிப பெண், அல்லாஹுடைய இபாதத்திலே வளர்ந்த வாலிப பெண் என்று இதை ஒன்றாக நாங்கள் பார்க்க வேண்டும். தர்மம் செய்வதற்கு ஆணுக்கு இருப்பதை போன்று பெண்ணுக்கு தர்மம் செய்யலாம். பெண்ணுக்கும் தனிமையிலே அழலாம். ஆனால் ஆட்சி கொள்ள முடியாது பெண்ணுக்கு. பெண்ணுக்கு அந்த முதலாவது கேட்டகரியில் பெண்கள் அடங்க மாட்டாங்க, அதை தவிர உள்ள எல்லாத்திலையும் அடங்குவாங்க. ஆனால் முதலாவது கேட்டகரியில் அடங்கலாம். எப்படின்னு சொன்னால் ஒரு வீட்டு தளபதி என்ற அடிப்படை, ஒரு வீட்டுக்கு தலைவி என்ற அடிப்படையிலே அந்த பெண் அடங்கலாம். ஏன்னா நபி அவங்க சொன்னாங்க, உங்களை ஒவ்வொருத்தரும் பொறுப்புதாரிகள், உங்களுடைய பொறுப்புக்கு கீழால் உள்ளவர்களை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி படிப்படியாக சொல்றாங்க. சொல்லி சொல்லி வந்து நபி அவங்க சொல்றாங்க, அல் அப்து ராஇன் வ மஸ்ஊலுன் அன் ரஐயத்திஹி, அல் அப்து ராஇன் ஃபி மாலி சய்யிதிஹி. ஒரு அடிமையாக இருந்தாலும் தன்னுடைய எஜமானுடைய சொத்திலே அவன் பொறுப்பாளனாக இருக்கின்றான். எஜமானுடைய சொத்தை பற்றி அடிமையிடத்தில் கேட்கப்படும். அப்ப தொழிலாளி இடத்திலே என்ன கேட்கப்படும்? முதலாளியுடைய சொத்தை பற்றி கேட்கப்படும். அவன் பொறுப்பாளியாக இருக்கின்றான். அதே போன்று வல் மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா வ மஸ்ஊலத்துன் அர் ரஇயத்தி. பெண்ணை பொறுத்தவரையில் கணவருடைய வீட்டுக்கு அவள் தான் பொறுப்புதாரி.
ஏன்? கணவர் பெரும்பாலும் வெளி வேலைகளில் தொழில் நிமித்தம் வெளியே தான் இருப்பார். அப்போ வீட்டு பொறுப்பு யாருக்கு இருக்கும்? மனைவிக்கு இருக்கும். ஆகவே அவளுடைய பொறுப்புக்கு கீழால் என்ன நடந்தது, கணவர் இல்லாத நேரத்தில் நடந்தது, என்னென்ன விடயங்கள் வீட்டிலே நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பற்றிய விசாரணை பெண்ணிடத்திலே கேட்கப்படும். கணவனிடத்தில் கேட்கப்படுவதற்கு முன்னால் பெண்ணிடத்திலே கேட்கப்படும் என்ற கருத்து சொன்னாங்க. ஆகவே அந்த அடிப்படையை வச்சு நமக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த பொறுப்பை அவர்கள் நிறைவேற்றினால் அவர்களும் அந்த இமாமுன் ஆதில் கேட்டகரியில் சேர்க்கலாம். ஆனால் இந்த இடத்துல இமாமுன் ஆதில்னா உண்மையாகவே நீதம் செலுத்திய தலைவர் என்று சொன்னால் ஆட்சியாளர் தான் இந்த இடத்துல குறிக்கிறாங்க. அவர்களை சேர்த்துக்கொள்ளலாம் சாதாரண தலைவர்கள் அடிப்படையில். இப்போ இந்த 7 பேரில் வந்து பிரச்சனை இல்லை, இது ஹதீஸ் பாடமாக்கி வச்சிருக்கிறோம். இன்னும் பலர்களும் சொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஹதீஸில் வந்திருக்கின்றது மன் அந்தர முசிரன், அதாவது ஒரு கடனை நாங்கள் கொடுத்து விட்டு கடனை திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு மனிதன் கஷ்டமாக இருக்கிறான். இப்போ இவனுக்கு தொந்தரவு கொடுக்கிறது நியாயம் இல்லை. இப்போ அதில் அது பெரிய கடன், அது இன்ட்ரெஸ்டான தலைப்பு தான், அதில் இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பு தான் அது வேற. இப்போ கஷ்டம் உள்ளவரே வந்து கடன் கேட்குறாருன்னா அவர் கொடுத்துட்டே இருக்கிறதான்னு கேட்டால் வேற வழி இல்லை. அவரை வாழ வைக்கணுமா இல்லையா? நீங்கள் கஷ்டம் நீங்கள் எப்படி திருப்பி தர போகிறீங்க, அது வேற பிரச்சனை. சில பேர் கேட்குறது கடன் வந்து கேட்டால் நீங்கள் எப்படி திருப்பி தர போகிறீங்க? அவர்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு நமக்கு தெரியும். அவர் வந்து கேட்குறாரு எப்படி திருப்பி தர போகிறீங்க? திருப்பி தர்றதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ்னு கேட்குறாரு, கொடுக்கத்தான் வேணும், வேற என்ன செய்யறது? அல்லது ஜக்காத், அப்படி இல்லைன்னு சொன்னால் அவர் ஜக்காத்தில் வந்து பைத்துல் மாலில் சேர்த்து ஜக்காத் எடுத்து கொடுங்க அவருக்கு. அவருடைய கடனை நிவர்த்தி பண்ணுறதுக்கான வேறு வழி அமைங்க. அவரை பிச்சை வாங்க வைக்காதீங்க, அவரை வந்து என்ன செய்யறது திருடுறதுக்கு வைக்காதீங்க, ஏனைய மோசமான வழிகளில் பொருளீட்டுறதுக்கு வைக்காதீங்க, ஹராமான வழிகளை தெரிவு செய்வார் வேற வழியே இல்லை. சாப்பிடணும், பிள்ளைகளை பாதுகாக்கணும், கண்ணியமாக வாழணும் என்றதுக்காக வேண்டி திருடுவான். அல்லது மோசடி, ஏனைய பாவமான ஹராமான வழிகளில் பொருளீட்டுவதற்கு முயற்சி பண்ணுவான். வட்டியில் கை வைப்பா, போய்த்து வங்கியில் போய் கை வைப்பான், உள்ளதை மலிச்சிடுவான். அப்போ இப்படியா நிலைமையில நபி அவங்க சொல்றாங்க, மன் அந்தர முசிரன் ஓ மஹா அன், ஒரு ஏழையுடைய கடனை அப்படியே கழித்து விட்டால் அல்லது அவனுக்கு இன்னும் அவகாசம் கொடுத்தால், வ இன் கானது உஸ்ரத்தின் ஃபனதிரத்துன் இலா மைசரா. அல்லாஹ் என்ன சொல்லுவாங்க குர்ஆன்ல, வ இன் கானது உஸ்ரத்தின், கடனை கொடுக்க முடியாத அளவுக்கு ஒருத்தன் கஷ்டப்படுகின்றான், ஃபனதிரத்துன் இலா மைசரா, அவனுக்கு செல்வம் வசதி வரும் வரைக்கும் அதை எதிர்பார்த்திரீங்க. அந்த சத்தகு கைருல் லக்கும் சொல்லி போட்டு சொன்னான், அதை கழித்து விடுவது சதகா. அதை விட்டு விட்டு அவனின் மீது அதை நீங்கள் சதக்கா கொடுத்தது போன்று மாறிவிடும். அது உங்களுக்கு அதை விட சிறந்தது. வெயிட் பண்ணுறதை விடவும் அதை கழித்து விடுவதே சிறந்தது. ஆகவே அது தனி தலைப்புகள். அந்த அடிப்படையில் கடனாளியுடைய அந்த கடனை நாங்கள் இன்னும் அவனுக்கு அவகாசம் 2 மாதம்னு சொன்னோமா, சரி ஒரு 6 மாதம் டைம் கொடுக்கறது, ஒரு 6 மாதத்துக்கு பின்னாடி கொடுங்கன்னு சொல்லி கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக வேலை செய்கிறதுக்கு ஒரு அவகாசத்தை கொடுக்கறது. அல்லது அதில் ஒரு பகுதியை சரியப்பா நீங்கள் 5000 எடுத்தீங்க, சரி 1000 நான் விட்டுட்டேன், ஒரு 4000 கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிலீஃப் அவனுக்கு கொடுக்கறது. இப்படியாக அந்த கடனாளிக்கு நாங்கள் உதவி செய்கிறது. இந்த அடிப்படையில் இவர்களுக்கும் இப்படி செய்தீர்கள்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க, நாளை கியாமத்தில் அரசுடைய நிழலுக்கு கீழால் நிழல் பெறுவார்கள் என்று சொல்லி ஹதீஸ் வந்திருக்கின்றது.
அதே போன்று யுத்தம் செய்யக்கூடிய அல்லாஹுடைய பாதையில் போர் செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கும் அர்ஷுடைய நிழல்ல நிழல் கிடைக்கும். அடுத்தது முஜாஹிதுக்கு, அந்த யுத்தம் செய்யக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், யுத்தம் செய்யக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், பொருளாதார உதவி, அவர்களுடைய குடும்பங்களை ஸ்பான்சர் பண்ணி கவனிக்கக்கூடியவங்க, இப்படியான முறையில் உதவி செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கும் அர்ஷுடைய நிழலுக்குகளால் நிழல் கிடைக்கும். அடுத்தது வந்து என்ன வந்திருக்கின்றது? உண்மையாக, அதாவது வாய்மையோட சத்தியத்தோட மோசடி இல்லாமல் உண்மை சொல்லி வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரி. இது ஒரு ரிவாயத்தில் வந்திருக்கின்றது. அந்த ரிவாயத்தில் வந்து பலகீனங்கள் பேசப்பட்டாலும் சில ஹதீஸ் கலை அறிஞர்கள் அந்த ஹதீஸை சஹீஹ் என்று கண்டிருக்கிறாங்க. அப்போ அப்படியான நேர்மையான நியாயமான வியாபாரிகள் இவர்களும் அந்த 7 பேர்களோடு இருப்பாங்கன்னே சொல்லி வந்தீங்க அந்த ஹதீஸ். அந்த வியாபாரி யாரோடு இருப்பாங்க? இந்த 7ஓட சேர்த்து 8வது ஆளாக அவங்க இருப்பாங்க. அப்போ இப்படிப்பட்டவங்க எல்லாம் நாளை கியாமத்திலே என்ன செய்வார்கள்? அல்லாஹுடைய அரசுடைய நிழலுக்கு கீழால் நிழல் பெறுவார்கள் என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே அந்த கூட்டங்களில் அல்லாஹு தாலா எங்களையும் சேர்க்க வேண்டும். அதில் ஏதாவது ஒன்றில் சேர்த்துங்கள். எப்படியாவது ஏதாவது ஒன்றில் சேர முடியாதா? ஏதாவது ஒன்றில் சேர முடியாதா? சுவர்க்கத்துக்கு 8 வாயில்கள் அல்லாஹு தாலா திறந்து வச்சிருக்கிறான். ஒன்றால கூட எனக்கு போக முடியாதுன்னா அதை விட பெரிய கேவலம் கிடையாது. ஈமான அல்லாஹு தாலா கொடுத்ததுக்கு பின்னாடி, தௌஹீதுடைய பாக்கியத்தை கொடுத்ததுக்கு பின்னாடி 8ல் ஒன்றால் போக முடியாதா? 8ல் ஒன்றால் கூட உள்ளே போக முடியாத அளவுக்கு கேவலம் கெட்டவர்களாக அல்லாஹ் பாதுகாக்க நாங்கள் போய்விடக்கூடாது. ஆகவே இதில் ஏதாவது ஒன்று நமக்கு தோதுவான வசதியான ஒன்றல்ல 2-3 தெரிவு செய்து ஏதாவது ஒன்றிலையாவது நம்ம சேரணுமா இல்லையா? ஏதாவது ஒன்றிலையாவது சரி. வாலிப பருவத்தில் ஒரு மனிதன் அல்லாஹுடைய இபாதத்தில் வளர்வது என்பது இருக்கின்றதே. ஒரு அறிஞர் வரலாறு சொல்லப்படுகின்றது, அவரே தன்னுடைய மாணவர்களோட பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு அறிஞர் தன்னுடைய மாணவர்களோட பயணம் செஞ்சு கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு சிறிய ஒரு நீரோடை முன்னால் குறுக்கிடுது. போகிறதுக்கு வழியில் அங்கே ரொம்ப தூரம் போய் தான் அதை க்ராஸ் பண்ணணும். இப்போ இதை க்ராஸ் பண்ணி அடுத்த பக்கம் போகணும், அவருடைய பள்ளிக்கோ அவருடைய மதரசாவுக்கோ இங்கே போகிறதுக்கு. போகிற வழியில் அவர் வயோதிகம், 70-80 தாண்டினவர், வேகமாக குதிக்கிறாரு, அடுத்த பக்கம் போயிட்டார். மாணவர்கள்லாம் தடமாறுறாங்க, என்னடா உஸ்தாது பாஞ்சிட்டாரு, உஸ்தாது பாஞ்சி போயிட்டாரு, நாங்கள் இப்படி போகிறதுன்னு சொல்லி தடமாறுறாங்க. இப்போ எப்படி நீங்கள் போனீங்கன்னு கேட்க அவர் சொன்னாராம், ஹஃபித்னாஹா சிகாரன் வ ஹஃபிதஹல்லாஹு கிபாரா. அல்லாஹு அக்பர். தகுதி இல்லை சோர்களே. என்ன சொன்னாங்க? ஹஃபில்னாஹா சிகாரன், நாங்கள் சின்ன பருவத்திலே எங்களுடைய இந்த உடல் உறுப்புகளை பாதுகாத்தோம். அல்லாஹ் நாங்கள் தள்ளாடும் பருவத்தை அடைந்ததற்கு பின்னால் அல்லாஹ் அதை பாதுகாத்து வச்சிருக்கிறான். கண்ணுடைய பார்வையை, செவி புலனை, சிந்தனை. இன்றைக்கு நிறைய பேர்களுக்கு பிரச்சனையா இல்லையா? ஒரு வயதை வரக்கூடிய நேரத்தில் மறதி, தடுமாற்றம், பிரச்சனை, அந்த வழி இந்த வழி, அதனால் மாறி வழங்கிடக்கூடாது. நோயாளிகளாக இருக்கக்கூடிய அறிஞர்கள் இவங்கெல்லாம் மோசமான பாவிகள், அல்லது வந்து ஒரு நல்ல சாலிகான மனிதர் தொழுது இருக்கார், இவர் இருக்கார், உட்கார்ந்து சொல்கிறாரு, பார்த்தீங்களா அந்த காலத்தை செஞ்சதெல்லாம் இப்போ இருக்கிறேங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது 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 அடுத்த பிரச்சனை, அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா நோயை கொடுக்கறதும் அவனுடைய அந்தஸ்து உயர்த்துறதுக்காக வேண்டி. ஆனாலும் அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான்? உண்மையாகவே ஒரு மனிதன் அல்லாஹுவை பயந்தே அவனுடைய உடல் உறுப்புகளை, விசேஷமாக பார்வை, நாவு, அவனுடைய செவிப்புலன், இவைகளை, சிந்தனை, இந்த விடயங்களை அல்லாஹுவை பயந்து ஒரு மனிதன் அவனுடைய வாலிப பருவத்திலே பாதுகாத்தான் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹு தாலா அது அவனுக்கு மிகவுமே தேவைப்படக்கூடிய பருவத்திலே, மிகவுமே அவனுக்கு அந்த பார்வையுடைய தேவை, அந்த கேள்வியுடைய தேவை, அவனுக்கு சிந்தனையுடைய தேவை, பேசக்கூடிய அந்த தேவை வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா நிச்சயமாக பாதுகாப்பான். ஆகவே அந்த ஹதீஸ் நபி அவங்க என்ன சொல்றாங்க, ஒஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தில்லா, அல்லாஹுடைய இபாதத்திலே வளர்ந்த வாலிபன் என்று சொல்லி நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அந்த 7 கூட்டம், அதோடு சேர்ந்து உள்ள கூட்டங்களில் ஏதாவது இல்லை வியாபாரியாக இருந்தால் நேர்மையாக நியாயமாக பிஸ்னஸ் பண்ணி அந்த கேட்டகரியில் சேர்ந்து கொள்ளாமா இல்லையா? இது எல்லாத்தையும் விட்டு போட்டு அந்த கேட்டகரியிலையாவது சேர்ந்து கொள்ள வேண்டியதுதான். ஏதாவது ஒரு முறையில் சேர்ந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ் பிஇத்னில்லாஹ். அல்லாஹு தஆலா எங்களை அந்த பாக்கியம் பெற்றவர்களாக ஆக்க வேண்டும்.